அண்ணாமலை எடுத்த பிரம்மாஸ்திரம் மொத்தமாக காலியாகும் திமுக. இத்தனை நாளாக அண்ணாமலை அடித்து கொண்டிருந்த அடியில் திமுக கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கொண்டிருந்தது. ஆனால் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஒரு பிரம்மாஸ்திரத்தை வைத்து திமுகவின் கதையை ஒட்டுமொத்தமாக முடிப்பார் என்று யாருமே எதிர்பார்க்கல. கச்சத்தீவு விஷயத்தில் தமிழர்களுக்கும் திமுகவும் காங்கிரசும் இணைந்து மிகப்பெரிய துரோகம் இழைத்திருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நாம் நினைத்து கொண்டிருந்தது போல அது ஏதோ indira gandhi காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்த நேருவே கச்சத்தீவின் மீது இந்தியாவுக்கு அக்கறை இல்லாமல் இருந்தது அம்பலமாகியுள்ளது. இப்படி ஒரு புதைக்கப்பட்ட உண்மை அம்பலமாகி உள்ளதற்கு நாம் அண்ணாமலைக்கு நன்றி சொல்லியாக வேண்டும். அவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட கேள்விகளுக்கு பிரதிபலனாகத்தான் இப்போது இந்த உண்மைகள் வெட்ட வெளிச்சம் ஆகியுள்ளது. பாரத தேசத்திலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட விட்டு கொடுக்க முடியாது என்ற கொள்கையில் ஒரு பிரதமர் இருந்திருக்கணும். ஆனால் அந்த சின்ன தீவு பற்றி எனக்கு கவலை கிடையாது. இது போன்ற பிரச்சனைகள் பற்றி மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பப்படுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்ற ரீதியில் நேரு அவர்கள் எழுதியுள்ள கடிதம் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. ராஜ பரம்பரை காங்கிரசுக்கு வேண்டுமானால் அது ஒரு சிறிய தீவாக தெரியலாம். ஆனால் நம் தமிழக மீனவர்களின் அடிப்படை வாழ்வாதாரமே அந்த கடலையும் அந்த கடலின் சிறிய தீவையும் நம்பிதான் இருந்திருந்தது. அப்போதெல்லாம் இவர்களுக்கு எங்கே புரிய போகிறது? அவ்வளவு பெரிய அக்ஷாய் சின் பகுதியை சீனா ஆக்கிரமித்த போது அதை பற்றி கவலைப்படாதவர்கள் தானே இவர்கள். அதுவும் கொத்து கொத்தாக தமிழர்களை இலங்கையில் கொன்று குவித்து கொண்டிருந்த போது கூட கூட்டணி பேரம் நடத்தி கொண்டிருந்தவர்கள் தானே காங்கிரசும் திமுகவும். காவிரியில் தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கூறிய போதும் கூட்டணியை பற்றி பேச முற்பட்டவர் தானே ஸ்டாலின். இவர்களுடைய போலி முகத்திரையை அண்ணாமலை சரியான நேரத்தில் கிழித்திருக்காரு. திமுக இதை பற்றி வாய் திறக்காமல் மௌனம் காக்க நினைக்கும். ஆனால் நாம் விடக்கூடாது. தமிழகத்தின் உரிமையை எப்படியெல்லாம் இவர்கள் தாரை வார்த்தார்கள் என்பதை ஒவ்வொரு தமிழனுக்கும் புரிய வைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.